மலர்கள் கேட்டேன் வனமே தந்தனை, தண்ணீர் கே
ஹாய், நான் தான் உங்கள் தன்யஸ்ரீ சாய்.
தந்தனை மலர்கள்.
இந்த பாட்டு பாடுறதுன்றது வந்து என்னோட தாத்தா கிட்டேருந்து நான் ஒரு கற்றுக்கிட்ட விஷயம். அவர் வந்து நிறைய பாட்டு பாடிக்கிட்டே இருப்பார். சூப்பர் சிங்கர் ஸ்டேஜில் என்னை பார்க்கணுன்றது அவருக்கு ரொம்ப பெரிய ஆசை. பட் அவர் இருக்கும்போதே என்னால் அது பண்ண முடியல. அதனால் வந்து என்னால் முடிஞ்ச எஃபர்ட்டை வந்து நான் இல்லாதப்பாவது பண்ணிவிட்டு என்னோடய சர்டிஃபிகேட் எடுத்துகிட்டு போய் அவர் ஃபோட்டோ முன்னாடி வைக்கணுன்றது ரொம்ப ஆசை.
எதை நான் கேட்பின் உனையே.
தன்யஸ்ரீ சார் எல்கேஜி படிக்கும்போது அவங்க மிஸ்ஸு தான் வந்துட்டு பாட்டு ஒன்று சொல்லி கொடுத்து அவளை வந்து ஃபஸ்ட்டு பாட வச்சாங்க. அப்போ தான் வந்து அவளுக்கு இன்ட்ரெஸ்ட்டு கண்டினியூஸாக அந்த மாதிரி இருக்குதுன்றதே நாங்கள் வந்து ஐடென்டிஃபை பண்ண ஆரம்பித்தோம். ஸோ அதுக்கப்புறம் வந்து அவளை சின்னதாக கிளாஸில் ஒன்று சேர்த்துட்டு கிளாசிக்கல் பேஸ் சொல்லி கொடுத்துட்டு பஜன் சாங்ஸு, சின்ன சின்ன சாமி பாட்டுங்க அந்த மாதிரி எல்லாம் சொல்லி கொடுத்துட்டு இருந்தாங்க. இப்போ நாங்கள் சூப்பர் சிங்கரில் செலக்ட் ஆனது போக கொஞ்சம் சீரியஸ்னஸ் வந்த மாதிரி தெரியுது. அங்கெல்லாம் பார்த்துட்டு கொஞ்சம் சீரியஸாக வந்து ப்ராக்டிஸ் பண்ணிகிட்டே இருக்கிறா.
வீட்டில் வந்து நாங்கள் டோட்டலாக டென் மெம்பர்ஸ். என்னோட அண்ணா, அக்கா, தம்பி இவங்க தான் வந்து அப்படியே கேம்ஸ் விளையாடிக்கிட்டு இருப்போம்.
எங்களது வந்து ஜாயிண்ட் ஃபேமிலிங்கிறனால டென் மெம்பர்ஸ் இருக்கிறோம். எப்போவுமே வந்து எல்லாரும் வெளியே போகிறது வர்றதுனாலும் ஒரு பேக் தான் போவோம் நாங்கள். எல்லாரும் சேர்ந்து கோயிலுக்கு போகிறது, அங்கே போயிட்டு பொங்க சோறு பண்ணி எல்லாம் வச்சு சாமி கும்பிட்டுட்டு ஜாலியாக ஆட்டம் போட்டுட்டு வருவோம் நாங்கள்.
அம்மா தான் என்னை எப்போவுமே வந்து ஆடிஷன்ஸு, ப்ரோக்ராம்ஸு, ரெக்கார்டிங்ஸ் எல்லாத்துக்கும் அம்மா தான் கூப்பிட்டுப்பாங்க. அப்பா மேலே குட்டியாக கூட இல்லை, இப்போ கொஞ்சம் பெருசாகவே கோவம் தான். ப்ரோக்ராம்ஸ், ரெக்கார்டிங் இதுக்கெல்லாம் வரலைன்னா பரவாயில்ல. பட் நான் இப்போது சூப்பர் சிங்கரில் செலக்ட் ஆனது கூட நான் கால் பண்ணி தான் சொல்ல வேண்டியதாக இருந்தது. அவர் வந்து ஊர்லேயே இல்லை. ஸோ அதெல்லாம் வந்து ரொம்ப கஷ்டமாக இருக்குது எனக்கு ரொம்ப.
தன்யாஸ்ரீ கேட்குறது வந்து எல்லாமே ஃபுல்ஃபில் பண்ண முடியும் எங்களால். பட் அவள் மிஸ் பண்ணுறது வந்து இந்த மாதிரி பெரிய மூமெண்ட்டில் வந்துட்டு அவங்க அப்பாவை ரொம்ப மிஸ் பண்ணுறா. அவரோட ஜாப் அந்த மாதிரி இருக்கிறதுனால அதை வந்து எங்களால் வந்து ஒன்றும் பண்ண முடியாத சுச்சுவேஷன் அது.
நான் சூப்பர் சிங்கர் ஜூனியர் நைனில் பார்ட்டிசிபேட் பண்ணி பாட போகிறேன்றது நினச்சாலே ரொம்ப ஜாலியாக எக்ஸைட்டடாக இருக்குது. ஆனால் வந்து எங்கள் அப்பாவும் நான் பாடுறத பார்க்கணுன்னு ரொம்ப ஆசைப்பட்டேன். ஆனால் அவரால் இன்னைக்கு வர முடியல. அது கொஞ்சம் கஷ்டமாக தான் இருக்குது.